குனிய சொன்னால் தவழ்பவர் தான் இபிஎஸ், அரைவேக்காடு மாதிரி பேசாதீங்க என்று லெப்ட் ரைட் வாங்கி ஆவேசமாக பேசியுள்ளார் அமைச்சர் trb raja. இந்தியாவிலேயே அதிக வளர்ச்சி பெற்ற மாநிலம், இரட்டை இலக்கிய வளர்ச்சி பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்பது ஒரு மாய விளம்பரம். தற்பொழுது வெளியிட்டுள்ள கணிப்பு இறுதியானது அல்ல, அடுத்தடுத்த கணிப்புகளால் இது மாறலாம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் தமிழ்நாட்டின் அப்படி வளர்ச்சியை பார்த்து நமது மக்கள் அனைவரும் பெருமைப்படுகின்ற இந்த வேளையில் ஒரு தமிழனாக அதை கண்டு பெருமைப்படுவதற்கு பதிலாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வயித்தெரிச்சலில் புலம்பி வருகிறார் என்று தொழில்துறை அமைச்சர் trb raja விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், தமிழ்நாடு மக்களும் அவர்களின் முழு நம்பிக்கைக்குரிய முதலமைச்சர் அவர்களுடைய கடுமையாக உழைத்ததின் விளைவாக தமிழ்நாடு விரைவாக வளம் பெற்று இன்று 11.19% பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை எட்டியுள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பார்த்து நமது மக்கள் அனைவரும் பெருமைப்படுகின்ற இந்த வேளையில் ஒரு தமிழனாக அதை கண்டு பெருமைப்படுவதற்கு பதிலாக எதிர்க்கட்சித் தலைவர் அப்படி வயிற்றெரிச்சலில் புலம்பி வருகிறார். பாஜகவை போலவே தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பதை அதன் கூட்டாளியாகவும் மற்றும் அதிமுகவும் வேடிக்கையாக பார்க்கிறது. அப்படி தமிழ்நாட்டை பற்றிய எந்த ஒரு செய்திக்கும் அவர்களுடைய எதிர்வினை இப்படித்தான் அமைந்துள்ளது. அவர்களின் உள்ளிடுக்கை என்ன என்பதை காட்டும் விதத்திலும் உள்ளது. இந்த வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டு மக்களின் அயராத உழைப்பும் தமிழ்நாடு முதலமைச்சரின் தலைமையிலான திராவிட மாடல் அரசின் அனைவருக்குமான வளர்ச்சி கொள்கையுமே காரணம் என்றும், தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்பது நிலம் வாங்கி விற்றல், அதாவது ரியல் எஸ்டேட், உணவு விடுதிகள், ஹோட்டல் ஆகியவற்றால் நிகழ்ந்தவை என எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகிறார். அவரது இந்த அரைவேக்காடு வாதத்தின்படி பார்த்தால் கூட இத்தொழில்கள் செழிக்க தமிழ்நாட்டு மக்கள் இவற்றில் செலவிட வேண்டுமல்லவா? அவர்களுக்கு அந்த வருமானம் எங்கிருந்து வருகிறது என்று அவர் சிந்திக்க மாட்டாரா? இந்த கேள்வி அவருக்கு தோன்றாதா என்றும் வியப்பளிக்கிறது. பொறாமையினால் அவரது எண்ணம் மழுங்கி போய் இருப்பதை அறிய முடிகிறது. மாநில பொருளாதாரத்தில் குன்றா வளர்ச்சி மற்றும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி எல்லாவற்றையும் உள்ளடக்கிய அப்படி வளர்ச்சி ஆகியவற்றை தாராக மந்திரமாக கொண்டு செயல்படும் திராவிட மாடல் அரசினால் தான் இந்த வளர்ச்சி சாத்தியமாகிறது. முதலீடுகளை ஈர்த்து புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதால் ஏற்பட்டதன் இந்த வளர்ச்சி மகளிர் நலனை அடிப்படையாக கொண்ட திராவிட மாடல் அரசின் கொள்கையினால் மக்கள் தொகையால் சரிபாதியினர் அதிகாரம் பெற்று பொருளாதார வளர்ச்சியில் பங்கு பெறுவதால் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் உறுதித்தன்மையுடன் வளர்கிறது என்றும், மின்கட்டண உயர்வு குறித்து பேசுவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் வெட்கப்பட வேண்டும். உதயா திட்டத்தில் கண்மூடித்தனமாக கையொப்பமிட்டு தமிழ்நாட்டை அடகு வைத்தவர் இது குறித்து வாய் திறக்கலாமா? குனிய சொன்னால் தவழ்பவர் தான் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டின் உரிமைகள் டெல்லியிடம் அடமானம் வைக்கப்பட்டதை மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு இன்னும் விளக்கமாக பதில் சொல்லலாம். ஆனால் சொந்த மண்ணின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்களுக்கு என்ன சொல்லி என்ன ஆகப் போகிறது என்று அவருடைய ஆதங்கத்தையும் ஆவேசமாகவும் தன்னுடைய அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.